திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது அமைச்சர்களுக்கிடையே கடும் மோதல்கள் நிலவி வருகிறது. குறிப்பாக பொன்முடி அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மட்டுமல்லாமல் தலா ஐம்பது லட்சம் அவருக்கும் அவரது மனைவிக்கும் விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தொடர்ந்து பதினாலு அமைச்சர்களுக்கும் தற்பொழுது வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்குகள் அனைத்தையும் விரைந்து முடிக்க வேண்டி தற்பொழுது நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கும் நிலையில் தற்பொழுது பொன்முடி அவர்களை காப்பாற்ற முடியாது என்று திமுகவின் தலைமை முடிவெடுத்திருக்கிறது. குறிப்பாக கடந்த சில மாதங்களாகவே அமைச்சராக இருந்த பொன்முடி அவர் மக்களிடையே அவதூறாக பேசி பெரும் சர்ச்சைக்குள்ளாகி இருந்தார். இந்த நிலையில்தான் தீர்ப்பு வந்த பிறகு ஸ்டாலின் அவர்களிடம் தன்னை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று கண்ணீர் விட்டு கதறியும் பொன்முடி அவர்களை காப்பாற்ற முடியாது என்று ஸ்டாலின் அவர்கள் கைவிரித்த நிலையில் கடும் கோபத்தில் உன்னை தூக்கி வளர்த்தவன் என்னையே கைவிட்டு விட்டாய் என்று கூடி கடும் வாக்குவாதத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் வீட்டில் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் கட்சியிலிருந்து உங்களை நீக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து விட்டீர்களா என்று கடும் கோபத்துடன் ஸ்டாலின் அவர்கள் பொன்முடி அவர்களை பார்த்து கூறியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் ஸ்டாலின் அவர்களின் சகோதரர் மு க அழகிரி அவர்களுடன் தற்பொழுது பேசி அவருக்கு ஆதரவாக தற்பொழுது குரல்களையும் கொடுத்திருக்கிறார் பொன்முடி அவர்கள். உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்காக மு க அழகிரியிடம் தற்பொழுது உதவிகளை கேட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் நிச்சயமாக திமுகவினர்கள் செய்யக்கூடிய ஊழல்கள் பட்டியல்கள் மற்றும் பினாமிகளின் சொத்துக்கள் விவரங்கள் அனைத்து நீதிமன்றத்தில் வாக்குமூலமாக கொடுப்பேன் என்றும் தற்பொழுது பொன்முடி அவர்கள் கூறியதுதான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் கோபப்பட்டு ஸ்டாலின் அவர்கள் பொன்முடி அவர்களை ஒருமையில் பேசியதால் பொன்முடி அவர்கள் ஸ்டாலின் மீது கை வைத்ததாகவும் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரும் கலவரமாக வெடித்துள்ளது. இதனால் பொன்முடி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம் என்றும் அவரது மகன் கௌதம் சிகாமணி அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம் என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். பொன்முடி அவர்கள் ஊழல் செய்ததன் காரணமாக தற்பொழுது சிறைக்கு செல்ல உள்ளார். ஆனால் சிறைக்கு செல்வதற்கு முன்பாக பொன்முடி அவர்களை காப்பாற்ற முடியாது என்றும் செய்த அனைத்து தவறுக்கும் தற்பொழுது தண்டனை அணிவிப்பார் என்று ஸ்டாலின் அவர்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.